Hi viewers, welcome to Namathu illam. இன்னைக்கு நம்ம மூன்று திதிகள் ஒரே நாளில் ஒன்று சேரும் அபூர்வ நிகழ்வு ஆனி மாத தேய்பிறை பஞ்சமி நாள் நேரம். வாராகியை இந்த இலையால் அர்ச்சனை செய்தால் கேட்டதை தருவாள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த தேய்பிறை பஞ்சமிக்கு என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை வருகின்றது. அது மட்டுமல்லாமல் அன்று அன்றைய நாள் மட்டும் மூன்று திதிகள் வந்து வருகின்றது. இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு அபூர்வமான நிகழ்வு. அதனால் கண்டிப்பாக அன்னைக்கு வாராகி பூஜை செய்யுங்கள். செய்யும் பொழுது நாம் வந்து ஒரு இலை வந்து சொல்லியிருக்கோம். அது என்ன இலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருந்துளசி இலை. இந்த கருந்துளசி இலை பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. அதை வந்து தேய்பிறை பஞ்சமி அன்னைக்கு நீங்கள் வந்து இந்த மாதிரி யூஸ் பண்ணி நீங்கள் வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கடன் கஷ்டங்கள் அனைத்தையும் தீர்த்து நீங்கள் விரும்பியதை நீங்கள் கேட்டதை வந்து தருவாள் வாராகி அன்னை. அதை எப்படி பண்ணுறது என்னன்றதை வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பஞ்சமி பார்த்தீங்கன்னா மாதத்தில் இரண்டு முறை வரும். ஒன்று வளர்பிறை பஞ்சமி, ஒன்று தேய்பிறை பஞ்சமி. இதில் இந்த தேய்பிறை பஞ்சமி அப்படின்றது மிக மிக விசேஷம். பௌர்ணமி முடிந்த ஐந்தாம் திதியாக வரக்கூடியது தான் இந்த தேய்பிறை பஞ்சமி. அமாவாசை முடிந்து ஐந்தாம் நாள் வரக்கூடியது வளர்பிறை பஞ்சமி. இந்த தேய்பிறை பஞ்சமி ஏன் விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமது கஷ்டங்கள் துன்பங்கள் காணாமல் போவதற்கு அன்றைக்கு நீங்கள் வாராகியை வழிபட்டால் நிச்சயமாக உங்கள் கஷ்டத்தையும் உங்கள் பிரச்சனையையும் கவலையையும் போக்கி விடுவாள் வாராகி அன்னை. அதுவும் இந்த மாதம் வரக்கூடிய இந்த தேய்பிறை பஞ்சமி அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஒரு அபூர்வமான நிகழ்வு. அடிக்கடி வந்து இது வந்து நம்ம வந்து பார்க்க முடியாது. ஏன்னா மூன்று திதிகள் சங்கமிக்கக்கூடிய ஒரே நாளில் வரக்கூடிய ஒரு அற்புதமான நாள். அன்றைக்கு நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வாராகிக்கு வந்து வழிபாடு செய்யுங்கள். வாராகியை அன்று ஒரு ஐந்து நிமிடமாவது மனதில் நினைத்து நீங்கள் வாராகியை வழிபாடு செய்தாலே போதும். நிச்சயமாக வாராகி அன்னை நீங்கள் கேட்டது அனைத்தையுமே உங்களுக்கு தருவாள். உங்களது கஷ்டத்தை வந்து போக்குவாள். இப்போ இந்த தேய்பிறை பஞ்சமி நாள் நேரத்தை வந்து பார்த்துடலாம். மூன்று திதிகள் ஒரே நாளில் வரக்கூடிய அபூர்வ தேய்பிறை பஞ்சமி ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை அதிகாலை ஒன்று இருபத்தி அஞ்சுக்கு சதுர்த்தி வந்து முடிவடைகின்றது. அந்த நாளில் பன்னெண்டு மணிலேருந்து ஒன்று இருபத்தஞ்சு வரைக்குமே சதுர்த்தி திதி தான் இருக்குது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பஞ்சமி திதி வந்து ஆரம்பித்து இரவு பதினொன்று பதினொன்று வரைக்கும் அந்த பஞ்சமி திதி வந்து இருக்கின்றது. அதற்கப்புறமா சஷ்டி வந்து வருகின்றது. அந்த நாள் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த மூன்று திதிகள் வந்து ஒன்றாக வருவது, அந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் அந்த மூன்று திதிகள் ஒன்றாக வருவது அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு அபூர்வமான விஷயம். இது வந்து எல்லா நாளும் வந்து நடந்து விடாது.
அப்பேற்பட்ட இந்த நாளன்று நீங்கள் கண்டிப்பாக வாராகி பூஜையை வந்து செய்யுங்கள். உங்கள் வீட்டில் ஃபோட்டோ கிடையாது, சிலை கிடையாது, எதுவுமே கிடையாது, எப்படி பூஜை செய்கிறது அப்படின்னு நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. ஒரே ஒரு அகல் விளக்கு இருந்தாலே அந்த தீபத்தை ஏற்றி வாராகியை மனமாற நீங்கள் வேண்டினாலே அந்த தீபத்தில் வந்து அமர்ந்து விடுவாள் வாராகி அன்னை. அப்புறமா நீங்கள் வந்து வாராகிக்கு என்னென்ன செய்யணுமோ அதையெல்லாம் தாராளமாக செய்யலாம். இப்போ வந்து இந்த மாதிரி திதி வந்து வருகின்றது. எப்போ வந்து நம்ம வாராகி பூஜை செய்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த புதன்கிழமை இருபத்தி ஆறாம் தேதி ஒன்று இருபத்தி அஞ்சுக்கு அதிகாலையில் வந்து பஞ்சமி பிறக்கிறதுனால நீங்கள் அந்த இருபத்தி ஆறாம் தேதி காலையில் பிரம்ம முகூர்த்த வழிபாடை வந்து நீங்கள் வந்து செய்யலாம். அந்த மூன்றரை நாலு மணிக்கு மேலே ஆறு மணி வரைக்குமே நீங்கள் தாராளமாக வழிபாடு வந்து செய்யலாம். அதற்கப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை மாலை ஆறு மணியிலிருந்து இரவு பதினொன்று பதினொன்று வரைக்கும் அந்த திதி வந்து இருக்கின்றது. பதினோரு மணி வரைக்கும் கூட நீங்கள் தாராளமாக வாராகியை வந்து வழிபடலாம். எவ்வளவுக்கு எவ்வளவு தாமதமாக இரவுல நீங்கள் வாராகியை வழிபடுகின்றீர்களோ அந்த அளவுக்கு விரைவான பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா வாராகி அன்னைக்கு அந்த இரவு பூஜை அப்படின்றது ரொம்ப ரொம்ப பிடித்த ஒரு பூஜை. அதனால் நீங்கள் தாராளமாக இரவு லேட்டாயிருச்சு நம்ம சீக்கிரம் கும்பிடணும் அப்படின்லாம் இல்லை, நீங்கள் எப்போது வேண்டுமானாலும் இந்த வாராகி வழிபாட்டை வந்து செய்யலாம். வாராகி வழிபாடு எப்படி செய்கிறது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து வாராகி ஃபோட்டோ நம்ம இருந்துச்சுன்னா அதை வந்து பன்னீரால் நன்றாக மஞ்சத்தூள் போட்டு அதை வந்து தொடச்சிட்டு சந்தனம் குங்குமம்லாம் வச்சுருங்க. ஃபோட்டோ இல்லை அப்படின்றவங்க நம்ம சொன்ன மாதிரி ஒரு அகல் விளக்குக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு அதையே வாராகியாக பாவித்து நீங்கள் வந்து தீபத்தை ஏற்றி அதுக்கு பக்கத்தில் இரண்டு விர விரலி மஞ்சளை வச்சுருங்க. அந்த தீபத்தில் நிச்சயமாக வாராகி வந்து அமர்ந்து விடுவாள். அதுக்கு அப்புறமா நம்ம என்ன செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல வாராகிக்கு நீங்கள் வந்து மலர்களால் நீங்கள் அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். என்ன மலர் இருக்கோ முடிந்தால் சிவப்பு நிற மலர்கள், செவ்வரளி, ரோஜா, செம்பருத்தி பூ, இதெல்லாம் வந்து வாராகிக்கு மிக மிக பிடித்த மலர்கள். அதை வந்து அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா வேறு மலர்களால் நீங்கள் வந்து வாராகியை அலங்காரம் செய்து விடலாம். அதுக்கப்புறமா பஞ்ச தீபம் அப்படின்றது வாராகி வழிபாட்டில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வழிபாடு. கண்டிப்பாக ஒரு அகல் தீபம் வந்து நீங்கள் ஏற்றக்கூடாது. இப்போது நீங்கள் பஞ்ச தீபம் அப்படின்னா குத்து விளக்கு மாதிரி கூட ஏற்றலாம். அது மண்ணால் இருந்தாலும் சரி, அல்லது வேறு ஏதாவது குத்து விளக்கு கூட ஏற்றலாம். அல்லது ஐந்து அகல் விளக்கை தனித்தனியாக நீங்கள் வந்து வாராகிக்கு ஏற்றி வழிபடலாம். நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு நீங்கள் வந்து வாராகிக்கு ஐந்து அகல் விளக்கில் தீபமாக இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் கூட நீங்கள் ஏற்றி வைத்து விடுங்கள். இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வாராகிக்கு பிடித்த ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் பானகம் வந்து செய்து கொள்ளுங்கள். அல்லது கருப்பு உளுந்தால வடையோ தோசையோ அந்த மாதிரி செய்து கொள்ளலாம். இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப உகந்த ஒரு நெய்வேத்தியமாக சொல்லப்படுகின்றது. அந்த அந்த பானகத்தில் கொஞ்சமாக ஏலக்காய், கொஞ்சமாக பச்சை கற்பூரம் போட மறந்துடாதீங்க. நாட்டு சர்க்கரை, வெல்லம், கருப்பட்டி இதை போட்டு நீங்கள் வந்து அந்த பானகம் வந்து தயார் பண்ணலாம்.
இப்போது இதை எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம சொன்ன அந்த இலை, கருந்துளசி இலை, இது வந்து எளிதாக கிடைக்கும், எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். நம்ம இப்போவே அதை வீடியோ போட்டுட்டோம், அதனால் நீங்கள் அதை எப்படின்றத வாங்கி வச்சுருங்க. அக்கம் பக்கத்தில் கேட்டிங்கன்னா அவங்க வந்து கொடுப்பாங்க, இல்லை பூ கட்டுறவங்ககிட்ட சொல்லி வச்சிட்டிங்கன்னா அவங்க வந்து கொடுப்பாங்க. இப்போ அந்த கருந்துளசி இலைகளை ஒரு பிளேட்டில் வந்து கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு வச்சுட்டு, அந்த பஞ்ச தீபம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பஞ்ச தீபத்தில் பக்கத்தில் பக்கத்தில் ஒரு இரண்டு துளசி இலைகள், அந்த கருந்துளசி இலைகளை வச்சுருங்க. அதே போல் அந்த வாராகி அன்னை ஃபோட்டோ சிலை அப்படி இருந்துச்சு அப்படின்னா ஒரு இரண்டு இரண்டு இலைகளாக எடுத்து அந்த ஃபோட்டோவிலையோ சிலையிலையோ நீங்கள் வந்து அர்ச்சனை மாதிரி செய்து கொள்ளுங்கள். அர்ச்சனை செய்யும் பொழுது ஓம் வாராகி தாயே போற்றி, ஓம் வாராகி தாயே நமக அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒன்றை வந்து நீங்கள் சொல்லிக்கிட்டே அந்த அர்ச்சனையை வந்து செய்யுங்க. அல்லது வாராகி வஜ்ரகோஷம் அப்படின்றத கூட நீங்கள் வந்து தாராளமாக சொல்லலாம். இந்த மாதிரி நீங்கள் அந்த இரண்டு இரண்டு இலைகளாக எடுத்து நீங்கள் வந்து அர்ச்சனை செய்து இதுக்கு ஒரு ஐந்து நிமிடம் வந்து ஆகும். அர்ச்சனை செய்து முடித்த பிறகு நீங்கள் வந்து எப்போதும் போல் வாராகிக்கு தீப தூப ஆராதனைகள் காட்டி உங்கள் வேண்டுதலை வந்து முடித்து விடுங்கள். இந்த அர்ச்சனை செய்வதற்கு முன்பாக உங்களது விருப்பத்தையும் வேண்டுதலையும் உங்கள் கஷ்டத்தையும் நீங்கள் வந்து வாராகி முன்பு வைத்து விட்டு அப்புறமா அது நல்ல விதமாக எனக்கு நடத்தி கொடுக்க வேண்டும் அப்படின்னு இந்த அர்ச்சனையை வந்து செய்யுங்கள். உங்களை விட்டு எந்த கஷ்டங்கள்லாம் நீங்கணும், இப்போ ஏதாவது தீராத நோய் நொடி இருக்குது, அல்லது எதிரிகளால் பிரச்சனை இருக்குது, ஏதாவது ஒரு உறவினர்களால் உங்களுக்கு வந்து ஏமாந்துட்டீங்க வாழ்க்கையில், உங்களை வந்து ஏதோ ஒரு பண விஷயத்துலையோ சொத்து விஷயத்துலையோ ஏமாற்றிட்டாங்க, அந்த மாதிரி ஒரு கடன் பிரச்சனை சிக்கி தவிக்கிறீங்க, அந்த கடன் பிரச்சனையால் என்ன செய்கிறதுனே தெரியல, அந்த மாதிரியான உங்களது அனைத்து கவலை கஷ்டங்களையும் போக்க வேண்டும் அப்படின்னு வேண்டுதல் வைத்து நீங்கள் வந்து இந்த வழிபாட்டை வந்து செய்யுங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கருந்துளசிக்கென்று ஒரு தனி மகத்துவம் வந்து இருக்கின்றது. இந்த கருந்துளசி உங்கள் கடனையும் கஷ்டங்களையும் துன்பங்களையும் போக்க வல்லது. அதை வந்து இந்த மாதிரி அபூர்வமான ஒரு நாளில் தேய்பிறை பஞ்சமி அன்னைக்கு வாராகிக்கு அர்ச்சனை செய்வதன் மூலம், அதுவும் புதன்கிழமை பெருமாளுக்கு உகந்த நாள், பெருமாளுக்குரிய அந்த கருந்துளசியை வச்சு நீங்கள் வழிபாடு செய்கிறதுனால நீங்கள் என்ன கேட்டாலும் உங்களுக்கு உடனே கிடைத்துவிடும். நீங்கள் கேட்குறத உடனே வந்து தந்து விடுவாள் வாராகி அன்னை. இதை நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள், நிச்சயமாக உங்களது கவலைகள் கஷ்டங்கள் அனைத்தும் தீரும். ஓம் வாராகி வஜ்ரகோஷம். வாராகிக்கு எந்த நேரத்தில் பட்டு வாங்கி சாற்றினால் என்ன வேண்டுதல் நடக்கும்ன்ற வீடியோவும் போட்டிருக்கேன். நான் எண்டு கார்டில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.